பாடசாலைகள் வந்திருக்குது. ஆகவே அந்த இரண்டு பாடசாலைகளையும் சொல்லியே ஆக வேணும். ஒன்று வந்து பங்குடாவெளி, அடுத்தது வந்து
காயன்குடா கண்ணகி வித்தியாலயம்.
காயன்குடா கண்ணகி வித்தியாலயமும், காயன்குடா கண்ணகி வித்தியாலயமும் பங்குடாவெளி என்கின்ற இரண்டு பாடசாலைகளை நீங்கள் அழைத்து வந்திருக்கீங்க. நீங்கள் வந்து பங்குடாவெளி என்ன பாடசாலை?
பங்குடாவெளி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை.
பங்குடாவெளி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையினுடைய அதிபர், உங்களுடைய பெயர்?
ராசையா செந்தில்நாதன்.
ராசையா செந்தில்நாதனும் நீங்கள்?
நான் காயங்குடா கண்ணகி வித்தியாலயத்தில் ஆசிரியர்.
ஓ, நீங்கள் காயங்குடா கண்ணகி வித்தியாலயத்தில் ஆசிரியர் ஆகிக்கல. இப்போ காயங்குடா கண்ணகி வித்தியாலயமும் அதே போல வந்து பங்குடாவெளி ரோமன் கத்தோலிக்க அரசின தமிழ் கலவன் பாடசாலை,
ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை,
ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை என்ற இரண்டு பாடசாலைகள் இங்கே வந்திருக்குது. ஒட்டுமொத்தமாக பார்க்கல இன்றைக்கு வந்த இரண்டு பாடசாலை, ஒன்று வந்து பங்குடாவெளி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை, அதே போன்று காயன்குடா கண்ணகி வித்தியாலயம். ஆகவே இவர்களை அழைத்து வந்த அதிபர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. எந்த ஸ்கூல்?
நாங்கள் ரெண்டு ஸ்கூல் வந்திருக்கோம், பங்குடாவெளி, காயங்குடா, நம்ம செங்கல்டி பதில் ரோடு.
இப்போ இன்றைக்கு வந்து மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவா தொழில்நுட்ப கல்லூரிக்கு ரெண்டு பாடசாலை மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. எந்தெந்த ஸ்கூல் சார்?
நாங்கள் பன்குடாவெளி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை.
பன்குடாவெளி ரோமன் கத்தோலிக்கம் தமிழ் கலவன் பாடசாலை.
அடுத்தது காயங்குடா கண்ணகி வித்தியாலயம்.
அடுத்தது காயன்குடா கண்ணகி வித்தியாலயம்.
ரெண்டு பாடசாலை இருந்து எங்களை தரம் 9, 10 மாணவர்களை கொண்டு வந்து இந்த தொழில் வழிகாட்டு சம்பந்தமாக தொழில்நுட்ப கல்வியை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறீங்க. இது வந்து மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயம்.
மேற்கு கல்வி நிலையம்
வலயத்திலேருந்து வந்து எத்தனை ஆசிரியர்கள் வந்திருக்கிறீங்க?
4 பேர் வந்திருக்காங்க.
4 வந்திருக்கிறீங்க. நீங்கள் இங்கே எதிர்பார்த்து வந்து என்ன? நீங்கள் இந்த பிள்ளைகளை கூட்டி வரக்குள்ள
பிள்ளைகளுக்கு என்னென்ன கோர்ஸ் இருக்குன்ற விஷயங்கள் பிள்ளைகளுக்கு தெரியும். ஏன்னா தரம் 9, 10 இருக்கிற மாணவர்கள், அதாவது அவங்களுக்கு இந்த பாஸ்கெட் சப்ஜெக்டில் என்னென்ன பாடங்களை தெரிவு செஞ்சால் இந்த கோர்ஸ்களை கண்டினியூ பண்ணலாம்.
அதாவது தொழிற்கல்விக்காக என்னென்ன பாடங்களை தெரிவு செய்யணும். அது நீங்கள் ஒரு மெகட் ஒன்று யூஸ் பண்ணீங்க. என்னென்னு சொன்னீங்க? என்ன சப்ஜெக்ட்னு சொன்னீங்க?
என்ன சார்?
ஏதோ ஒரு சப்ஜெக்டுக்காக சொன்னீங்க.
Basket subject.
Basket.
ஓ, அதாவது கிரேட் 6லிருந்து 9 வரையும், 9 வரையும் அந்த பிள்ளைகள் படிக்க வர பாடங்களில் கிரேட் 10ல் அந்த பாடங்களை பிள்ளைகள் அமைதியாக இருக்கும். கிரேட் 10ல் அந்த பாடங்களை அவங்க தெரிவு செய்யணும். 3 தொகுதி இருக்குது. 3 தொகுதியிலையும் அந்த பிள்ளைகளோட, அதாவது இந்த தொழில் வழிகாட்டு சம்பந்தமான இதுகளுக்கு அந்த பாடங்களை தெரிவு செய்யணும். அந்த பாடங்களை தெரிவு செஞ்சு அந்த பாடத்தில் ஒவ்வொரு தொகுதியிலேருந்து ஒவ்வொரு பாடங்களும் எடுக்கப்படும். எடுத்து ஒவ்வொரு வேலையில் 10ஆம் ஆண்டில் அந்த பாடங்கள் இருக்குது. அதை பாஸ் பண்ணினா அவங்க திருப்பி இங்கே வாரத்துக்குரிய இதுகள், அடுத்தது வேறு வேறு தொழில்நுட்ப இதுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இதுகளுக்கு போகிறதுக்கு இதுகளை ஏற்படுத்தலாம்.
அது நல்ல விஷயம். என்னென்ன இது இருக்குது, என்னென்ன பாடங்கள் இருக்குது அவங்களுக்கு?
அதில் மூன்று கேட்டகரியாக பிரிச்சாங்க சார். ஒன்று அழகியல் பாடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அடுத்தது இந்த தொழில்நுட்பத்தோடு சம்மந்தப்பட்ட பாடங்கள் இருக்குது.
அதுபோல் கலை சம்பந்தப்பட்ட பாடங்கள் இருக்குது.
கலை கலை
அது மூன்று தொகுதியாக இருக்குது. அந்த மூன்று தொகுதிகளையும் தெரிவு செய்யப்பட்ட பாடங்களை பிள்ளைகள் விரும்பி படித்து அதன் மூலாக அந்த பிள்ளைகள் பல்கலைக்கழகத்துக்கு போகிறதுக்குரிய மாதிரி தான் அதை ஒழுங்கு பண்ணியிருக்கு. அதாவது தரம் 10, 11 எடுத்து ஏ லெவலுக்கு அந்த பாடத்தை எடுக்கின்ற பொழுது அந்த பிள்ளைகள் திருப்பி யூனிவர்சிட்டி போய் யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுறதுக்காக தான் இந்த எஜுகேஷன் இதில் இந்த பாடங்களை கொண்டு வந்திருக்காங்க.
என்னன்னு சொன்னால், எங்களை மட்டக்களப்பு மஞ்சந்தூர் தொழில்நுட்ப கல்லூரியில் வந்து பல பாடநெறிகள் இருக்குது. இந்த தொழிற்கற்கை என்கிற இந்த பாடநெறிகளுக்கு பொறுப்பான பகுதி தலைவராக தான் நம்மளோட சிவராஜ் சார் இருக்காரு. அப்போ இந்த தொழிற்கல்வி பிரிவுக்கு தான் பொறுப்பு. இப்போ அதில் ஒரு பிரிவு தாண்டி வந்து குளிரூட்டலும் படி சீராக்கல் பண்ணி டக்குனு கூப்பிட்டோன்னு வர மாட்டாரு, ஆளை குடிச்சு தான் எடுக்கணும், அது பொறுப்பு. ஆகவே அவங்க தான் தொழிற்கல்வி கற்கை உதாரணத்துக்கு எலக்ட்ரிக்கல், மேசன்ரி, கார்பென்ட்ரி, மற்றது வந்து ஆட்டோமொபைல் எல்லாத்துக்குமே வந்து அவங்க இன்சார்ஜ் வந்து விளங்கானி. ஆகவே இதில் வந்து நீங்கள் வந்து பல விடயங்களை நான் ஒரு விடயத்தை மட்டும் தான் இங்கே சுட்டி காட்டுறேன். என்னன்னு சொன்னால், பாடசாலை என்கின்ற வரலாறு, பாடசாலை வாழ்க்கை என்கின்றத வாழ்க்கையில மறக்கல. உங்களோட அந்த பிரதேசத்தில நான் அந்த காலத்தில் வந்திருக்கிறேன். வந்து நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்த காலத்தில் சக்தி தொலைக்காட்சியில் வேலை காலங்களில் அடிக்கடி வந்து சக்தி தேடல் நிகழ்வுகள் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக வந்து நான் ஒரு பாடசாலை பாடசாலையாக வந்து நான் அந்த வகையில் எனக்கு நல்லா தெரியும் எல்லா விஷயம். ஆகவே உங்களோட பாடசாலைகள் என்கின்ற போது மிகவும் கஷ்டப்பட்ட பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகள், உங்களோட பாடசாலைகள் எல்லாம் இந்த அளவுக்கு வந்தது என்கின்ற போது நான் சந்தோஷப்படுறேன். நேற்று பார்த்தா அந்த கொல்லை நூலை அடுத்த மாணவர் பார்த்தா மாணவர்கள் அதிகம். இப்போ மாணவர் தீவுல சொன்னாங்க வந்து கொல்லநுள்ளையில சொன்னாங்க. அந்த நேரத்தில் நான் போகக்கூடாங்க ரெண்டு ஆசிரியர் எனக்கு நல்ல ஞாபகம். கொல்லநுள்ளையில் மூன்று போத்தலில் தண்ணி கொண்டு வருவாங்க. மூன்று போத்தலில், மூன்று பிளாஸ்டிக் போத்தலில் தண்ணி. ஒரு போத்தல் தண்ணியை அவங்க குடிக்க, ஒரு போத்தல் தண்ணியை நண்பர்களுக்கு டீச்சர்ஸ் மாதிரி கொடுக்க, ஒரு போத்தல் தண்ணியை ஒவ்வொரு ஆட்களுக்கும் பால் கொடுக்கப்பட்டதை பூக்கண்டு ஊற்றுவாங்க. ஒன்று காலையில் மூன்று போத்தல் ஒன்றை போட்டு பூக்கண்டு ஒவ்வொரு ஆளுக்கு கொடுத்துருப்பாங்க இந்த இந்த பூக்கண்டு. அவ்வாறு அவங்க வளர்த்த அந்த கொல்லனுள்ள பாடசாலையில் மிகவும் ஆர்வம் அந்த. ஆனால் ஒரு மிகவும் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற பிரதேசத்தில் இன்றைக்கு பார்த்தா நேற்று சொன்னார் வந்து 19 ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. என்ன வேணும் பிள்ளைகள் உங்களுக்கு, என்ன இது வேணுன்றதுக்கு அவங்க கேட்டது சாப்பாட்டு சாமானும் இல்லை, உடுப்பும் இல்லை, சப்பாத்தியும் இல்லை. எங்களுக்கு ஏ லெவல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு நாங்கள் அரசடி தீவுக்கு போகிறோம் என்ற விஷயத்தை சொல்ல நான் அதை சொன்ன அது சம்பந்தமான ரிக்வெஸ்ட்டை நான் நேற்று பப்ளிசிட்டி வெளியிட்டேன். உங்களுக்கு கட்டாயம் வந்து அந்த உயர்தரம். அதே மாதிரி பாசியசாலை என்று கேட்டாங்க. அப்போ அதுதான் முக்கியம். அவங்க பாடசாலை என்கிற போது உங்களோட ஆசிரியர் மேலே உங்களோட காலையிலேருந்து பின்னரோட 6 மணி நேரம் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் அங்கே என்னத்தை பெறணுமோ அவ்வளவே பெற்றுக்கொள்ளணும். அந்த 6 மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் சேர்ந்து போய் படிப்போம் கணக்கெடு தெரிவிக்கப்படாது. விஞ்ஞானம் படிப்போம் அங்கே வார அவ்வளோ பேருமே நல்ல அரசாங்கம் செலக்ட் பண்ணி நல்ல டீச்சர்ஸை போட்டிருக்காங்க. காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் படிச்சாக்கள், யூனிவர்சிட்டியில் படிச்சாக்கள். ஆகவே நீங்கள் அவங்கள்ட்ட வந்து பலங்களை பெற்றுக்கொள்ளணும். சரியோ? அதை புரிய வைக்க. இப்ப இந்த பிரிவை வந்து நாங்கள் சொல்கிற குளிரூட்டலும் வளி சீராக்கலும். என்னன்னு சொல்கிற? குளிரூட்டலும் வளி சீராக்கலும். ஏண்டா நாங்கள் வந்து சூட்டத்தை குறைக்கணும் என்ன? அப்போ குளிர் வரும். சூட்டை குறைச்சா என்ன வரும்? குளிர் வரும். இப்போ நுவரெலியா போன்ற நாடுகளில் சூட்டை கூட்டினா மட்டும் என்ன சுடும், ஹீட் வரும் என்ன? வெளிநாட்டுகள் எல்லாம் அவங்களுக்கு ஹீட் தேவை. இங்கெல்லாம் அவங்களுக்கு என்ன வேணும்? குளிர் வேணும். ஆகவே அந்த குளிரை, அந்த வளியை எடுத்து நாங்கள் சீராக்குறோம். அதுதான் சொல்கிறோம் வளி சீராக்கல், ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷன். இப்போ ஃப்ரிட்ஜ் உங்களோட வீடு வழியே இருக்கு. இதை வந்து சொல்லுவாங்க ரீஃப்ரிஜரேஷன். வளி சீராக்கல ஏர் கண்டிஷன். இது ஏர் கண்டிஷன் காருக்குள்ளேயும் இருக்கும், வீட்டிலையும் இருக்கும், அலுவலகங்கள்லையும் இருக்கும். அப்போ அதை தான் சொல்லுவாங்க ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷன். இப்போ நாங்கள் கூட கேட்க போகிறோம், 10ஆம் வகுப்பு இருக்கீங்க. நேற்று பட்ட பட்ட பட்டன்னு கூட வந்து எங்கள் கொல்லனூர்ல மகளடி தீவுலேருந்து மகளவட்டுவான்ல இருந்து கணக்கு இது. அப்போ நேற்று எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்து, நான் பஸ்ஸில் போய் கொண்டு எவ்வளோ ஒரு கோல் வருது. நான் உங்களோட யூடியூப்பை பார்த்தேன் சார். என்ன நீங்கள் என்ன பற்றி கொஞ்சம் சொல்ல, என்ன பற்றி சொல்லலையாங்க? என்னன்னு கேட்டேன். இந்த டெக்னோ காலேஜின் பழைய அதிபர் குணரட்னம் சார் வந்து என்னோட கோல் எடுத்து, என்ன அப்பா எனக்கு ஞாபகம் இருக்கு. அவரும் அந்த ஊர் தான், மகள வெட்டுவான். மகள வெட்டுவான், எங்களோட மகள வெட்டுவான்ல இருக்கிற அந்த குணரட்னம் தான். அவர் இப்போ ஓய்வு பெற்றுட்டாரு. அவர் நான் சொல்ற வந்து இரும்பு மனிதன் என்று. இங்கிருந்து அவரை வடிவா விளக்கி சொல்றதை விட இரும்பு மனிதன் என்று சொன்னால் நல்லா மிகவும் இக்கட்டான காலகட்டத்தில் சேவை செய்த, பணி புரிந்த, அசையாத வீரத்தமிழன். அதுக்காக வேண்டி நான் அவரை இரும்பு மனிதன் என்று சொல்றேன். அவர் நேற்று கோல் பண்ணி சொன்னார், என்ன சொன்னீங்களா சார், நான் மறந்துட்டேன், உங்களோட ஊர் இப்போ ஞாபகம் வந்து இந்த விஷயத்தை நான் சொன்னாலும் நான் இப்போ அதை சொல்றேன். அவர் தான் எங்களோட பிரின்சிபலாக இருந்தார் நீண்ட காலம். என்ன சார், நீண்ட காலம் எங்களோட பிரின்சிபலாக இருந்தவர். அப்போ அவர் உடனே பார்த்து போட்டு எடுத்தார். அப்போ அங்கே வந்த பிள்ளைகள் உடனே ஆன்சர். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், பார்க்க பக்கத்து விட வரும். இந்த வெப்பம் சக்தியின் ஒரு தோற்றம் என்ன? இந்த வெப்பத்தின் சர்வதேச அலகு என்னன்னு படிக்கிறீங்க? இந்த வெப்பத்தின் சர்வதேச அலகு என்னன்னு படிக்கிறீங்க? ஆ? நான் அதுக்காக தான் இந்த கேள்வி கேட்டேன். வெப்பம் வேறு, வெப்ப படிநிலை வேறு. வெப்ப படிநிலை, வெப்பநிலை அதனுடைய அலகுதான் செல்சியஸ், ஃபரனைட், கெல்வின். நான் கேட்டது என்ன? வெப்பம். சக்தியின் சர்வதேச அலகு என்ன? ஜூல். ஆகவே வெப்பமும் சக்தியின் தோற்றம் என்றபடியினால வெப்பத்தின் சர்வதேச அலகும் என்ன? ஜூல் தான். ஆனால் வெப்பநிலை செல்சியஸ், ஃபரனைட், கெல்வின். அவை வெப்பத்தினுடைய படிநிலை தான் வெப்பநிலை. அந்த வெப்பநிலையை நேரம் குறைக்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்தோம்னா குளிர் வரும். விளங்கானே? ஆக சைவருக்கு வந்தோடனே என்ன? ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன ஐஸாக மாறும். அதுதான் சொல்கிறோம் வளி சீராக்கி. இந்த வளி சீராக்கியை இயக்குறண்டா அல்லது குளிரூட்டியை இயக்குறண்டா, you are going to run the refrigerator or the air conditioning. What you need first? என்ன உங்களுக்கு முதலாவது வேணும்? என்ன தேவை? ஒரு ஃப்ரிட்ஜை இயக்குறண்டா அல்லது ஒரு ஏசியை இயக்குறண்டா உங்களுக்கு முதல்ல என்ன தேவை? பாப்போமா ஆன்சர். என்ன வேணும்?
மின்சாரம் வேணும், எலக்ட்ரிசிட்டி வேணும், எலக்ட்ரிசிட்டி வேணும், வெரி குட். மின்சாரம் வேணும். ஆகவே மின்சாரம், அதுதான் நாங்கள் ஆம்பியர் என்று படிப்போம். மின்னோட்டம் ஆம்பியர், மின்னழுத்த வேறுபாடு வோல்ட், வோல்ட் என்ன, மின் சக்தி வலு என்று. அப்ப இந்த மின்னை கொடுக்க என்ன, மின்னை கொடுத்து ஊதி விடுறதா இல்லை தானே? ஒரு இயந்திரங்கள் இந்த மாதிரி பெரிய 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 இயந்திரங்கள் எல்லாம் இருக்கு. அப்ப இந்த மின்னை கொடுத்தோன்னா அந்த இயந்திரம் எல்லாம் என்ன, இயந்திரம் எல்லாம் என்ன, இயங்க தொடங்கும். The engine, we are giving the current, engine will be work, engine வந்து இயங்க தொடங்கும். இதன் விளைவாக, as the result of this, இதன் விளைவாக என்ன வருது? கூல் வருது, அதே மாதிரி ஹொட் வருது. அதுதான் நாங்கள் என்ன சொல்றோம், ஏர் கண்டிஷனிங். ஆகவே ஒரு இலத்திரனுடைய ஓட்டம் மின்னோட்டம் என்று படிச்சிருப்பீங்க. அந்த இலத்திரனுடைய ஓட்டம் மின்னோட்டமானது, அதாவது ஒரு பொறிமுறை சக்தியை கொடுக்கக்குள்ள அந்த மின்சக்தி பொறிமுறை சக்தியாக மாற்றப்பட்டு அங்க வந்து என்ன இது குளிர கொடுக்குது, சூட்டை கொடுக்குது. அதுக்கு வேறுபட்ட உபகரணங்கள். ஃப்ரிட்ஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ரீஃப்ரிஜரேட்டர், ஒத்த கதவு, ரெட்ட கதவு, டீப் ஃப்ரீசர். கடையில் போனீங்கன்னா சோடா போத்தல் எல்லாம் வச்சிருப்பான், பொட்டில் கூலர், டீப் ஃப்ரீசர். உங்களோட ஐஸ் பழம் எல்லாம் வாங்குவீங்க, டீப் ஃப்ரீசர், டீப் ஃப்ரீசர் இல்ல, டீப் ஃப்ரீசர். டீப் ஃப்ரீசர்னா ஆழமான குளிரூட்டி, ஆழமான குளிரூட்டி. அதே மாதிரி ஏசி இருக்கு. ஏசி இருந்தால் விண்டோ ஏசி, ஸ்பிளிட் ஏசி, அதே மாதிரி inverter AC, package AC, central AC, there are different type of the AC. அதே மாதிரி உங்கள்கிட்ட அடுத்த கேள்வியை தொடுக்க, இந்த வெப்பத்தை பற்றி கதைச்சபடியா, இந்த வெப்பம் வந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு எவ்வாறு, அல்லது ஒரு பொருளிலிருந்து இன்னொரு இடத்துக்கு பொருளுக்கு இந்த வெப்பம் பரிமாற்றம் எப்படி நடக்குது நீங்க படிச்சிருப்பீங்க. வெப்ப பரிமாற்றம் மூன்று முறைகளில் நடக்குது என்று படிச்சிருப்பீங்க. என்னென்ன? ஒரு வெப்ப பரிமாற்றம், the heat, the heat என்று சொல்லுவோம் வெப்பத்தை. The heat will be transferred from one place to other place or one body to other body. ஓர் இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு அது பரிமாற்றப்படுற மூன்று முறை என்று படிச்சிருக்கீங்க. சொல்லுங்க அப்ப ஞாபகம் பாப்போம். வெட்டிகள் வேற ஒரு கதை விடவில்லை. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வெப்பம் எப்படி மாறுது சொல்லுங்க டக்குனு பாப்போம். விடைகள் வருதாண்டு. நீங்க படிக்கிறீங்க 10ஆம் வகுப்பு. கடத்தல், கதிர்வீசல், மேற்காவுகை. இன்றைக்கு படிங்க. வெப்பமானது கடத்தல். இரும்பு கோலை நெருப்புக்குள்ள வச்சு போட்டு மர நுனியில வச்ச என்ன சுடும். அதுதான் என்ன சொல்ற, கடத்தல், கதிர்வீசல், மேற்காவுகை என்கின்ற the heat will be transfer three methods: conduction, convection, radiation. கடத்தல், கதிர்வீசல், மேற்காவுகை என்கின்ற முறை மூலம் இந்த வெப்பமானது பரிமாற்றப்படக்குள்ள, நாங்கள் மின்னை பயன்படுத்தக்குள்ள, அங்க சாதனங்கள் இயக்கப்படுவதன் ஊடாக நாங்கள் ஏசியை பயன்படுத்துகிறோம், கூலை பெறுறோம், ஹொட் வேணுமெண்டா ஹொட் எடுக்கிறோம், அதே மாதிரி ஃப்ரிட்ஜை இயக்குறோம். அதுதான் இந்த பகுதி. விளங்கிதானே? தற்போதைய ஆகவே எதிர்காலத்தில் நீங்கள் தெரிவு செய்யக்குள்ள நிச்சயமாக இந்த தொழிற்கல்வி என்கின்றது. இப்ப இந்த அண்ணா எடுத்து பார்த்தீங்கன்னா வேற வந்து இப்போ இவரோட கொஞ்ச நேரம் நின்று மெனக்கெட்டலாம். இது கேள்விகள் எல்லாம் எடுத்து கொஞ்சம் ரெண்டு மூணு இருப்பாங்க. அவங்க வந்து அடிக்கடி கேள்விகள் கேட்பாங்க. இதை செய்து காட்டுங்க, அதை செய்து காட்டுங்க, ஆர்வம் இருக்கும். டிப்ளோமா செய்வாங்க. இப்போ NVQ என்ற தேசிய தொழிற்சார் சபை 4ல இருக்கு. அப்புறம் அடுத்த வருஷம் டிப்ளோமா செய்தாருன்னா 5, அதுக்கப்புறம் 6, அதுக்கப்புறம் டிகிரி. கேம்பஸ் போக வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. If you are not in the university, there will be a chance. என்ன சான்ஸ்? தொழில்நுட்ப கல்லூரிகள்ல படிக்கலாம். You can study for the technical colleges and goes through the NVQ system, National Vocational Qualification. அதற்கு போகலாம். அந்த தொழிலுக்கு போகக்குள்ள ஏஎல்ல மூணு பாடம் இருக்கக்குள்ள ஓஎல்ல பார்ப்பாங்க. ஓஎல்ல அந்த தொழிலுக்கு பாடம் இருக்குமெண்டா உங்களுக்கு அந்த பாடம், அதாவது நீங்க போற, அதாவது நீங்க என்னத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதுக்கு லேசா இருக்கும். ஓஎல்லும் வேணும், சாதாரண கட்டாயம் முக்கியம். ஆகவே தொழிற்கல்வியில கட்டாயம் ஆர்வம் படுங்க. உங்களை நீங்களாகவே இருங்க. எவருடைய நாங்கள் மண்டியிட வேண்டிய அவசியம் இல்லை என கூறி இந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்த கல்லூரியினுடைய அதிபர் சோமசூரியம் அவர்களுக்கும் நன்றி கூறுவோம். எனது பகுதி தலைவர் சிவராஜா, அதுபோன்று உங்களை அழைத்து வந்த ஆசிரியர்கள் மற்றது மாணவர்களாகிய உங்களுக்கும் நன்றி கூறி, பங்குடாவெளி என்கின்ற விடயம் எனக்கு ஞாபகத்திற்கு வருகின்றது என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.